மட்டும்தான். ஒரு குழந்தை ரொம்ப பியூனியா இருக்கு, எவ்வளவு சாப்பிட்டாலும் அந்த குழந்தை எடை போட மாட்டேங்குது, மெலிந்தே இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு நல்ல நல்ல தேங்காய் பாலும் ஆப்பமும் சேர்ந்து கொடுத்தா அந்த உணவுலேயே அந்த குழந்தைக்கு வந்து உடல் எடை கூடும். வீட்டில் நொறுவலாக சாயந்தர நிலையில் அந்த குழந்தைக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கணும்னா வெறும் பொட்டுக்கடலையும் தேங்காய் துருவலையும் சேர்த்து கொஞ்சம் நாட்டு வெல்லத்தை தூவி அந்த குழந்தைக்கு கொடுத்தோன்னா கண்டிப்பாக அந்த குழந்தையினோட எடை வந்து நல்லா கூட ஆரம்பிக்கும். இதை தவிர ஒரு குழந்தை வந்து கொஞ்சம் ஒன்பது பத்து மாதத்தில் பிறக்க வேண்டிய குழந்தை ஒரு நாலைந்து வாரங்களுக்கு முன்னாடியோ இல்லைன்னா சில நேரங்களில் வந்து ஏழரை மாதம் எட்டு மாதத்தில் ஒரு மகவு பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தையை வந்து ரொம்ப போ போற்றி பாதுகாத்து கொண்டு வரணும். ஏன்னா கருப்பைக்குள்ளே இருக்க வேண்டிய கடைசி ஆறு ஏழு வாரம் அந்த பாதுகாப்பை விட்டு வெளியேறி இந்த பிரபஞ்சத்தில் வந்து இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு ஈஸியாக